Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உலகம் தொழில்நுட்ப ரீதியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அலைபேசியை எல்லோரும் உபயோகித்து கொண்டிருக்கிறோம். உபயோகிக்காத ஆளே இல்லை. இன்றைக்கு அத்தனை பேரும் அலைபேசியை உபயோகித்து கொண்டிருக்கிறோம். காந்த அலைகளால், மின்னணு காந்த அலைகளால் தான் இந்த அலைபேசிகள் எல்லாம் இயக்கப்படுகிறது. சப்பான் நாடு, ஜப்பான் என்று சொல்வார்களே, இந்த சப்பான் நாட்டில் இதுவரை சிம் கார்டுகள் இல்லை. அவர்கள் பயன்படுத்துகிற தொலைபேசி அலைபேசிகள் எல்லாம் CDMA தொழில்நுட்பத்தில், அதாவது அந்த காலத்தில் லேண்ட்லைன் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்ற தொழில்நுட்பத்தில் CDMA தொழில்நுட்பத்தில் சிம் கார்டு இல்லாமல் தான் அவர்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்துகிறார்கள். காரணம், இந்த காந்த அலைகளிலிருந்து, அலைபேசியிலால் வரக்கூடிய காந்த அலைகளிலிருந்து உடம்பை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த காந்த அலைகள் இந்த காதிலோ இந்த காதிலோ பட்டு பட்டு அல்லது பையில் வைத்திருக்கிறோம், சரியாக இங்கே வைத்து கொள்ளுவோம், அப்போது அல்லது பின் பக்கத்தில் உள்ள பாக்கெட்டில் வைத்துக்கொள்ளுவோம், அல்லது மடியில் வைத்துக்கொள்ளுவோம். இந்த அலைபேசி அதனுடைய சூடு அதிகரிக்கும் பொழுது நம்முடைய உடம்பெல்லாம் பாதிக்கப்படுகிறது. எவ்வளவு நேரம் பேசுகிறோமோ அவ்வளவு நேரமும் நமக்கு அந்த மின்காந்த அலைகள், அந்த காந்த அலைகள் நம் உடலில் ஊடுருவுகிறது. இதனால் பலவித நோய்கள் வருகிறது. எலும்புகள் பலமிழந்து போகிறது. புற்றுநோய் வருவதற்கான காரணங்கள் கூட அதில் இருக்கலாம் என்று சுகாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். விவேக் மூர்த்தி என்கின்ற ஒரு தமிழர்தான், அதாவது அமெரிக்காவின் சுகாதாரத்துறையின் தலைமை அதிகாரி, இந்தியாவில் உள்ள மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் என்று சொல்கிறார்களே, அதுபோல் அங்கே ஒட்டுமொத்த அமெரிக்கா மக்களுடைய உடல் நலனை கண்காணித்து அவர்களை நல்வாழ்வு வாழ வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருப்பவர் விவேக் மூர்த்தி. சமீபத்தில் பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறார், 3 மணி நேரங்களுக்கு மேலாக அலைபேசியை பார்ப்பவர்களும் பயன்படுத்துபவர்களும் மனநோய்களுக்கு உள்ளாகிறார்கள் என்று சொல்லுகிறார். இந்த செய்தி உண்மையே அதிர்ச்சி அளிக்கக்கூடியதுதான். கண்கள் பாதிக்கப்படுகிறது, அதுபோல் கைகள் பாதிக்கப்படுகிறது. இப்படியே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விரல் பாதிக்கப்படுகிறது. இந்த விரலை இப்படி நீட்டி செய்கிறோம். இந்த மூன்று விரலும் மடங்கி போய்விடுகிறது. இதையெல்லாம் நாம் உணர்வதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அலைபேசியை பேசுவதாக இருந்தால் அதிலே ஸ்பீக்கர், ஒலிபெருக்கி அதில் இருக்கிறது. அதன் மூலமாக பேசுங்கள். ஏதாவது ரகசியமாக பேச வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தனியாக போய் காதில் வைத்து பேசிக்கொள்ளுங்கள். இந்த ஹெட்ஃபோன் எனப்படுகின்ற அந்த ஹெட்ஃபோன் பயன்படுத்துவது, வயர்லெஸ் ஹெட்ஃபோன் பயன்படுத்துவது. இந்த பெண்கள் திருமணத்திற்கு தாலி கட்டி கொள்வார்கள், தாலி கட்டுவார்கள் பெண்கள் திருமணம் போது, அல்லது இந்த கழுத்தில் சங்கிலி மாற்றிக்கொள்வார்கள், செயின் போட்டுக்கொள்வார்கள். அதுபோல் ஆண் பெண் அனைவரும் ஒரு கழுத்தில் ஒரு சங்கிலியை தொங்க போட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அது எவ்வளவு ஆபத்து நிறைந்தது. அதாவது இப்பொழுது இல்லை ஆபத்து, வயதாக ஆக அந்த ஆபத்துகள் வரும். நுண்ணிய மின்காந்த அலைகள் தான், நுண்ணிய அலைகள் தான். சேட்டிலைட் இங்கிருந்து உந்து ஊர்தி மூலமாக, ராக்கெட் மூலமாக அதை அனுப்புகிறோம். விண்வெளியிலிருந்து அலைக்கற்றைகள் மூலமாக இது நம் உடம்புக்கு எவ்வளவு தீங்கு விளைவிக்கிறது என்பதை நீங்கள் உரிய விஞ்ஞானிகளை அணுகி கேட்டால் அதை தயாரித்த விஞ்ஞானியே சொல்லுவார், இது எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது. அதனால் அலைபேசியை அளவோடு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.